March twenty ஒவ்வொரு வருஷமுமே நம்ம வந்து சிட்டுக்குருவிகள் தினமா வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். அப்படி என்ன இந்த சிட்டுக்குருவிகள் தினம் எப்ப இருந்து கொண்டாடப்பட்டது, அது எத்தனை காலம் வந்து இந்த உலகத்துல இருக்கும், அது இப்ப இல்லாததுக்கு என்னென்ன ரீசன் அண்ட் அதோட சாப்பாடு வர வர அழிஞ்சிட்டே வருதா, இதை பத்தின டீடைல்ஸ் எல்லாமே நம்ம ஃபுல்லா இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. Welcome back to our channel with me Lokeshwari. அதாவது சிட்டுக்குருவிகள் சிட்டுக்குருவிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நகரத்துல விட கிராமத்துல எல்லார் வீட்லயுமே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பெல்லாம் வந்து அந்த சிட்டுக்குருவிகள் வந்து காலையில அந்த சூரிய ஒளி வந்தாலே வந்து அதை எந்திரிச்சிருவோமா, அதோட சவுண்ட் கேட்டுதான் வந்து மேக்சிமம் எல்லாருமே எந்திரிப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த சுட்டி இந்த சிட்டுக்குருவிகள் வந்து இந்த சிட்டுக்குருவிகளுக்கு நிறைய பேர் இருக்குங்க. அப்படி பாத்தீங்கன்னா இத அடைக்கலாங்குருவி, ஊர்க்குருவி, வீட்டுக்குருவி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அந்த சிட்டுக்குருவிகளுக்கு இருக்கு. இந்த சிட்டுக்குருவிகள் பாத்தீங்கன்னா அதோட சைஸ் ரொம்பவுமே கம்மிங்க. ஒரு டென் டு டுவெல் சென்டிமீட்டர் இவ்வளவுதான் இவ்வளவுதான் வந்து அந்த சிட்டுக்குருவியே இருக்கும். அதோட வெயிட் அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பதுல இருந்து நாற்பது கிராம் வரைக்கும் இருக்கும். மேக்சிமம் நாற்பதுக்கு மேல போகாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த இந்த அளவு குட்டியா இருந்தாலுமே அந்த சிட்டுக்குருவி ஒரு மணி நேரத்திற்கு பாத்தீங்கன்னா நாற்பது கிலோமீட்டர் பர் ஹவர் வரை பறக்கிற திறமை வந்து அதுகிட்ட இருக்கு. அதோட சைஸ் குட்டி அப்படிங்கறதுனால அதோட முட்டையும் வந்து மூணு டு அஞ்சு முட்டை இந்த ம இந்த அளவுல மட்டும்தான் வந்து வைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதோடைய உணவு அப்படின்னு பாத்தீங்கன்னா கம்பு, கேழ்வரகு, திணை, சாமை, அரிசி இந்த மாதிரி தானிய வகைகள் எல்லாத்தையுமே வந்து இந்த சிட்டுக்குருவிகள் சாப்பிடும் அப்படின்னு சொல்றாங்கங்க. நான் ஏன் இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது அதோடைய உணவு அழிஞ்சுட்டே வருது அப்படின்னு சொன்னா, இப்பெல்லாம் யாருங்க தானிய வகைகள் சாப்பிட்றா, எல்லாருமே ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு மாறிட்டாங்க. அரிசி, ஃப்ரைட் ரைஸ், ஆஹ் அதுக்கு மேல பாத்தீங்கன்னா பீஸா, பர்கர், இந்த மாதிரி எல்லாமே ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு மாறிட்டு வராங்க. தானியங்கள் யாருமே சாப்பிட்றது இல்ல. பட் ஆனா அதுதான் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனா யாருமே ஃபாலோ பண்றது கிடையாது. தயவு செஞ்சு உங்க ஃபுட்ல தானிய வகைகள் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க, அது உங்க ஹெல்த்துக்கு ரொம்பவுமே நல்லது. அதுக்கப்புறம் நம்ம இந்த மார்ச் டுவெண்ட்டி சிட்டுக்குருவிகள் தினம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடிட்டு இருக்கோம். இது வந்து எப்ப வந்து அபிஷியலா அவங்க அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் டென்ல இருந்து இந்த சிட்டுக்குருவிகள் தினம் இயர்லி ஒன்ஸ் கொண்டாடப்பட்டுட்டு வருதுங்க. டூ தௌசண்ட் டுவெல்ல டெல்லி, அதாவது இந்தியாவுடைய கேபிட்டலான டெல்லி, சிட்டுக்குருவிகளை அவங்களோட மாநில பறவையா அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. இது ஒரு எக்ஸ்ட்ரா தகவல். உங்களுக்கு மத்தபடி வேற ஏதாவது இந்த சிட்டுக்குருவியை பத்தி தெரிஞ்சா என் கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம சிட்டுக்குருவிகள் வந்து கிட்டத்தட்ட வந்து அந்த காலத்துல இல்ல, அந்த காலம்னா நம்ம அம்மா அப்பா பாட்டி தாத்தா எல்லாம் வாழ்ந்த காலத்துல வந்து அதோடைய லிவிங் இயர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா டென் டு தேர்ட்டீன் இயர்ஸ் வரைக்கும் உயிர் வாழுமாமாங்க. பட் ஆனா இந்த காலகட்டத்துல minimum four to five years இருக்கிறதே அதுக்கு ரொம்ப வந்து அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த எந்திரன் படத்துல கூட அந்த அந்த சிட்டுக்குருவிகள் பேஸ் பண்ணி எடுப்பாங்க. எல்லாருமே வந்து டவர் வந்து அதிகமா வச்சு அந்த அதோட அந்த கதிர்வீச்சை வந்து அதனால தாங்க முடியாம அது போற அது போறக்கான வழியை வந்து அது தெரிஞ்சுக்க முடியாம அதுவா தானா செத்துருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்துல எடுத்திருப்பாங்க. அந்த படம் கிட்டத்தட்ட உண்மை அப்படின்னே வச்சுக்கலாம். பட் ஆனா அது மட்டுமே ரீசன் கிடையாதுங்க.
தவறும் ஒரு வகை காரணம் தான், பட் ஆனா முழு காரணம் அது கிடையாது. மத்தபடி என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு விவசாய நிலம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. அவங்கவுங்க வந்து பிளாட் போட்டு வித்துட்டு போயிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி விளைநிலங்கள் விளை நிலங்கள் வந்து கம்மியாகிறதும், அதை தவிர தொழிற்சாலைகள் அதிகமாகிறதுனால அதோடைய ஹீட் ஆகட்டும், இல்ல அதுல இருந்து வரக்கூடிய பாக்டீரியாஸ், அந்த அதுல வரக்கூடிய அந்த இதுகள்லாம் வந்து இது இந்த மாதிரி இயற்கை ஜீவன்கள் வாழ்றதுக்கு வந்து ரொம்பவுமே தடையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. சோ இந்த ரீசன்னாலதான் சிட்டுக்குருவியோட எண்ணிக்கையும் கம்மி ஆயிடுச்சு, அதோடைய வாழ்நாளும் கம்மி ஆயிடுச்சுங்க. சோ இருக்கிற சிட்டுக்குருவிகளையாவது நம்ம பாத்துக்கலாமே. நீங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களால ஒரு சிம்பிளான வேலை செய்ய முடியுங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு தேவையான ஏதாவது ஒரு தானிய வகைகள் ஒரு பவுல்ல போட்டு உங்களோட வாசல்ல வைக்கலாம், இல்ல தண்ணி கொஞ்சம் வைக்கலாம். இந்த வெயில் காலத்துல வந்து தண்ணி தேடிதான் குடிக்கும், அதை செய்யாம வச்சா அதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்குமே, அந்த மாதிரி வைக்கலாம். அதை தவிர வந்து ஏதாவது ஒரு பவுல் மாதிரி இருந்துச்சுன்னா அதுல அந்த ஏதாவது ஒரு கிளாத்தோ இல்ல வந்து மத்த ஏதாவது இருந்துச்சுன்னா அதை போட்டு உங்களோட மாடி வீடா இருந்தா அதுல சைட்ல தொங்க விடலாம். அது ஒரு கூடு அப்படின்னு நினைச்சிட்டு அதுல வந்து வசிக்கும். சோ இந்த மாதிரி உங்களால முடிஞ்ச சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் அதுக்கு செஞ்சு பாருங்க. சோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல்ல லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அவங்க சிட்டுக்குருவியை பத்தி இந்த தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டுமே. சோ இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். பாய்.